எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். மிக எளிமையான பொன்மொழி. My life is my message. எனது வாழ்க்கை தான் எல்லோருக்கும் ஒரு செய்தி, எனது வாழ்க்கை உங்களுக்கு ஒரு செய்தி என்கிறார் மகாத்மா காந்தி. அவருடைய வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள் என்ன? உண்மையும் அகிம்சையும். இந்த இரண்டையுமே அவர் தனது வாழ்க்கையின் அடிப்படையாக கொண்டிருந்தார். அவர் உண்மையின் சொரூபமாக வாழ்ந்தார், அகிம்சையின் சொரூபமாக வாழ்ந்தார். ஆங்கிலேய கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுதும் மக்களை அடித்து நொறுக்கும் பொழுதும் எந்தவித கோபமோ பதற்றப்படாமல் அமைதியாக இந்த போராட்டத்தை நடத்தி சென்றார். அவருடைய போராட்டத்தை மிக முக்கியமாக தண்டி யாத்திரை. தண்டி யாத்திரையை மக்கள் லத்தினால் அடித்து நொறுக்கப்பட்ட பொழுதும் யாரும் ஒரு சத்தம் கூட இடவில்லை என்று அதனை நேரில் கண்டவர்கள் பல இடங்களில் எழுதுகிறார்கள். அப்படிப்பட்ட பொறுமையை எப்படி ஒரு தனி மனிதனால் மக்களிடம் விதைக்க முடிந்தது, நடத்த முடிந்தது என்பது ஒரு ஆச்சரியமான செயல். இதனால் தான் மகாத்மா காந்தியை மகாத்மா என்று அழைக்கிறார்கள். இல்லை என்றால் அவரை சாதாரணமாக கரம்சந்த் காந்தி என்று அழைத்திருப்பார்கள். அவர் மகாத்மா என்று அழைப்பதற்கு ஒரே ஒரு காரணம், அவர் இந்த கோடான கோடி மக்களை, 30 கோடி மக்களையும் தனது விரலின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார். அவர் சொன்னால் மக்கள் செய்வார்கள். அவர்கள் சொல்வது எதையும் வேத வாக்காக ஏற்று நடப்பார்கள். இந்த அத்தகைய கட்டுப்பாட்டிற்குள், அத்தகைய கட்டுப்பாடு எப்படி அவருக்கு வந்தது? அன்பினால் அனைவரையும் கட்டி வைத்தார். தனது உண்மையினாலும் அகிம்சையினாலும் அளவிட முடியாத அன்பினாலும் மக்களை கட்டி வைத்திருந்தார். இதனால் தான் அவரை மகாத்மா என்றார்கள். இதனால் தான் நாம் அவரது பொன்மொழி என்று கேட்கிறோம். அவரது வாழ்க்கையை நமக்கு ஒரு தத்துவமும் ஒரு பாடம், ஒரு படிப்பினை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.